ரெண்டு நாய் வச்சுட்டு இருந்தான் ஒருத்தன். அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், டெய்லி வாக்கிங் போவான். இந்த பணக்காரனை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு திருடன். ரொம்ப ரோஸ் கட்டுறேன், என்னது இது? நேராக சொன்னேன், உன் வீட்டில் ஒரு நாள் நான் திருடுவேன்ப்பா, முடிஞ்சா திருடிப்பாரு. போயிட்டு 3 நாள் கழிச்சு காலையில் கதவு தட்டுறான், திறந்தா திருடன். பெட்டியை எடுத்து திறந்து முன்னால் போகிற, இதெல்லாம் உன் பொருளாக பாரு. ஆமாம், இதெல்லாம் நேற்று நைட்டு உன் வீட்டிலேருந்து எடுத்துட்டேன், என் தகுதியை காட்டுறதுக்காக. இந்தா உந்து தான், எனக்கு வேணாம். இல்லை இல்லை, நீ சொல்லிட்டு தான் போனேன், நான் தான் ஜாக்கிரதையா இல்லை, இது நீ சம்பாதிச்சது என்கிட்ட சொல்லிட்டேன், இந்தா எடுத்துக்க. திருடங்கிட்ட கேட்டான், எல்லாம் சரி, இந்த ரெண்டு பெரிய நாயை எப்படி சமாளிச்சேன்? டெய்லி இந்த நாய்க்கு என்ன சாப்பாடு போடுவேன்? மட்டன் சிக்கன் தானே போடுவேன், நான் மத்தி மீன் போட்டேன். போயிட்டான். கதவை மூடி ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் நிற்க வச்சு சாஷ்டாங்கமாக அந்த ரெண்டு நாய் காலையில் விழுந்துட்டார். உனக்கு விருப்பமான சோறு போட்டு நான் வளர்க்கல பத்தியா, வெளியில யாரோ போட்ட உடனே அதை சாப்பிட்டீங்களேடா, நீங்க நன்றி இல்லாம நடத்துறதுக்கு நான் காரணமாயிட்டேன்டா, என்ன மன்னிச்சிருங்கடான்னு ஓன அழுதுருக்காருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த இடத்துல அந்த ரெண்டு நாய் உட்காந்துட்டு இருந்ததுல, அதுக்கப்புறமா அந்த ரெண்டு நாயும் நகரவே இல்லை எங்கேயுமே. ஒன்னு 9 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு, ஒன்னு 11 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு. ரெண்டும் செத்துருச்சு. மூணாவது நாள்ல இருந்து கெஞ்சுறாரு. அப்ப மனசுல பற்றுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். படிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேச வேண்டும், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேசக்கூடாது என்று புரிந்து போகிறது.